Hi hello friends, welcome to Joey's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, எக்கில் fry rice எப்படி பண்ண போகிறோம். egg fry rice பண்ணலாம் வாங்க, அது எப்படி பண்ணலான்னு காட்டுறேன். கேரட் வந்து நான் வந்து ரெண்டு பேருக்கு செய்கிற மாதிரி fry rice ரெடி பண்ண போகிறதுனால ஒரே ஒரு கேரட் எடுத்துக்கிட்டேன். கேரட் வந்து கட்டிங் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கருக்கு முறுக்குன்னு இருக்கணும், அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி சின்னதாகவும் இருக்கணும். ஸோ பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு கேரட்டு போதும். பீன்ஸ் வந்து நம்ம ரெண்டு பேருக்கு செய்கிறதுனால நான் ஒரு அஞ்சு பீன்ஸ் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். கேப்சிகம் வந்து நமக்கு வந்து ஒரு கேப்சிகம்லாம் ஃபுல்லாக தேவைப்படாது, பாதி கேப்சிகம் போட்டாலே போதும் தான். ஆனால் பெருசாக இருந்தால் பாதி போதும், சின்னதாக இருந்தால் ஒன்று முழுசாக போட்டுருங்க. ஆனியன் வந்து ரெண்டு வந்து கட் பண்ணிக்கோங்க, ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. கோஸில் வந்து ஒரு சின்ன பீஸே போதும், கோஸ் அதிகமாக போடுறது வேணாம். ஸ்ப்ரிங் ஆனியன் எதுக்குன்னா லாஸ்ட்டாக ரெடி பண்ண பிறகு அதுக்கு மேலே கார்னிஷாக போட்டுக்கலாம். ஆயில் வந்து இருபது எம்எல் ஊற்றிக்கோங்க. ரெண்டு பேருக்கு செய்கிறதுனால ரெண்டு முட்டை ஊ போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு முட்டையை போட்டு ஆயில் சூடான பிறகு ஃபஸ்ட்டு முட்டையை போட்டு அதை நல்லா இது பண்ணதுக்கப்புறமா மற்ற காய்கறிலாம் போட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் எல்லாமே ஒரே இதாக போட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸு ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு அதை நல்லா சாட்டை பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி பாஸ்மதி ரைஸை ஸ்டீம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்களும் அதே மாதிரி முன்னாடியே ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. சால்ட்டு வந்து நான் வெறும் ஃபைவ் கிராம் தான் போட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ போட்டுக்கலாம். பெப்பர் வந்து ஒரு டீ ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். பெப்பர் காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் ரெண்டு கூட போட்டுக்கலாம். ரெண்டு மூணு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டு நல்லா சாட்டை பண்ணிங்கன்னா fry rice ரெடி ஆகிடும். அவ்வளோதான், fry rice ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.